ஜயாதரன், பீஷ்மர், துரோணர், கர்ணன், துரியோதனன், விதுரர் இவர்களோட வீழ்ச்சிக்காக கிருஷ்ணர் கையாண்ட யுக்தியும் தந்திரமும் தான் பாண்டவர்களின் வெற்றிக்கு சாதகமா அமைஞ்சிடுச்சு. இதுல யாரை வீழ்த்த திட்டிய தீட்டம் சிறப்பானதுன்னு தெரியுமா? நிறைய பேரு கர்ணனின் வீழ்ச்சிக்காக கிருஷ்ணர் தீட்டிய யுக்தி தான் சிறப்பானதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இன்னும் சில பேர் ஜெயதரனை கொல்ல சூரியனை மறைச்சதுதான் மிகப்பெரிய தந்திர சூழ்ச்சின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இதை எல்லாத்தையும் விட விதுரருக்காக கையாண்ட யுக்தி தான் கிருஷ்ணரோட மாஸ்டர் பிளான்னு சொல்லலாம். மகாபாரதத்துல அதிகமா பேசப்படாத முக்கியமான கதாபாத்திரம்னா அது விதுரர் தான். அரசு குடும்பத்துல பிறந்து மாபெரும் அரசனாகிற முழு தகுதி இருந்தும் தன்னுடைய சகோதரர்களான பாண்டுவையும் திருதராஷ்டிரரையும் அரசராக்கி தான் வாழ்க்கை முழுவதும் அமைச்சராக இருந்து அதர்மங்களை எதிர்த்து தைரியமா குரல் கொடுத்தவரும் இவர் மட்டும்தான். யமதர்மனோட இன்னொரு அவதாரம் தான் விதுரர். இதற்கு ஒரு புராண கதையும் சொல்லப்படுது. அஸ்தினாபுரத்து அரசிகளான அம்பிகாவுக்கும் அம்மலிகாவுக்கும் பணிப்பெண்ணா இருந்தவங்க தான் பரசுராமி. பரசுராமிக்கும் வியாசருக்கும் பிறந்தவர் தான் விதுரர். திருதராஷ்டிரருக்கும் பாண்டுவுக்கும் சகோதரர். மாண்டவியர் என்ற முனிவர் தன்னோட ஆசிரமத்துல ஆழ்ந்த தவத்துல இருப்பாரு. அப்போ ஒரு திருடர் கூட்டம் ஆசிரமத்துக்குள்ள வந்து பதுங்கிடுவாங்க. இதை எதுவுமே தெரியாத முனிவர் தவத்துல ஆழ்ந்திருப்பாரு. திருடர்களை தேடிக்கிட்டு வந்த மன்னனோட காவலர்கள் முனிவரையும் சேர்த்து கைது செஞ்சுட்டு போயிடுவாங்க. திருடர்களுக்கு அடைக்கலம் கொடுத்ததற்காக சித்திரவதை செய்வாங்க. முனிவர் யமதர்மனை அழைச்சு யாருக்குமே தீங்கு நினைக்காத எனக்கு ஏன் இந்த தண்டனைன்னு கேட்பாரு. அதற்கு யமதர்மன், சிறு வயதில் பூச்சிகளை வைக்கோலால் கொடுமை செய்தாய், அதோட கர்மவினை பயன்தான் இதுன்னு சொல்லுவாரு. அறியாத வயசுல செய்த தவறுக்காக இவ்வளவு பெரிய தண்டனையானு கோவப்பட்டு முனிவர், நீ பூலோகத்தில் பிறப்பாய், அரச குலத்தில் பிறந்தாலும் அரியணை ஏற முடியாதவனாய் இருப்பாய்ன்னு யமதர்மனுக்கு சாபம் கொடுத்துருவாரு. அதனாலதான் பணிப்பெண்ணுக்கு மகனா பிறக்க நேர்ந்து விதுரர் அரியணை ஏற முடியாம போயிடும். துரியோதனின் துரோக திட்டங்களை தகப்பன் சாணத்துல இருந்து அடிக்கடி எச்சரிச்சுக்கிட்டே இருந்தாரு. அநியாயங்களுக்கு எதிரா தர்மங்களை முன் வச்சவரும் விதுரர் தான். பாண்டவர்கள் சூதாட்டத்துல தோற்று எல்லாத்தையும் இழந்து 14 வருஷம் வனவாசம் முடிஞ்சு அஸ்தினாபுரத்துக்கு திரும்பி வருவாங்க. பாண்டவர்கள் தங்களோட நாட்டை கேட்க துரியோதனன் கொடுக்க மறுத்துருவாரு. இதை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த விதுரர் திருதராஷ்டிரர் கிட்ட போய் பாண்டவர்களை அழைச்சி அவர்களுக்கு ராஜ்யத்தை கொடுத்துடு, இல்லை என்றால் பெரிய பெரிய விளைவுகளை சந்திக்க நேரிடும். பாண்டவர்கள் ஐவரும் 5 தேவர்களின் புதல்வர்கள், அபார சக்தி படைச்சவங்க. எல்லாத்துக்கும் மேல கிருஷ்ணர் அவங்களோட இருக்கிறாரு. அவர்களோடு போரிட நேர்ந்தால் நம் அனைவருக்கும் மரணம் நிச்சயம்னு சொல்லுவாரு. அதுக்கு திருதராஷ்டிரன், உனக்கு பாண்டவர்களை புகழலைன்னா தூக்கமே வராதா? என் பிள்ளைகளை விட அந்த பாண்டவின் பிள்ளைகள் மேலதான் உனக்கு தனி கரிசனம்னு எனக்கு தெரியும். என் மகன் துரியோதனன் ஜெயிச்சதை நான் எப்படி திருப்பி கொடுக்க சொல்ல முடியும்? அவன் தர்மத்துப்படியே வெற்றி பெற்றிருக்கிறான், அவன் பகடையாடி அதை ஜெயித்திருக்கிறான்னு சொல்லுவாரு. இதை கேட்ட விதுரர், அந்த தாயக்கட்டிகள் மாந்திரிக சக்தி கொண்டது என்பது உனக்கு நன்றாகவே தெரியும். சகுனி ஒரு மோசடி பேர் வழின்றதும் உனக்கு தெரியும். தர்மனுக்கு பகடையாடுவது எல்லளவும் தெரியாது என்பதும் உனக்கு தெரியும். இது எல்லாம் தெரிஞ்சிருந்தும் நீ விளையாட்டை அனுமதித்தாய். இப்பொழுது தர்மத்தை பற்றி பேசுகிறாய். அந்த வார்த்தையை சொல்லக்கூட உனக்கு தகுதி கிடையாதுன்னு சொல்லுவாரு. எப்போ நீ அரக்கு மாளிகையை கட்டவும் தீயிட்டு கொளுத்தவும் அனுமதித்தாயோ அப்பொழுதே உன் தர்ம லட்சணம் தெரிந்து விட்டது. உனக்காகவும் உன் பிள்ளைகளுக்காகவும் ஏதாவது நல்லது செய்யணும்னு நினைச்சேன்னா பாண்டவர்களை அழைத்து அவர்களுக்கு சேர வேண்டிய பங்கை கொடுத்து விடு. அனைவரும் அமைதியாய் வாழட்டும். இல்லை என்றால் உங்களோட இழப்பை ஈடுகட்டவே முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுவாரு. அந்த சமயத்துலதான் போரை தடுக்க கிருஷ்ணர் பாண்டவர்களுக்காக தூது வருவாரு. கிருஷ்ணர் வரதை தெரிஞ்சுக்கிட்ட திருதராஷ்டிரன் கிருஷ்ணரை வரவேற்க தடல் புடலா ஏற்பாடுகளை செய்வாரு. அப்போதான் கிருஷ்ணர் யார் வீட்டுல தங்குவாருன்னு கேள்வி வந்துச்சு. நான் நீன்னு எல்லாரும் போட்டி போட்டாங்க. ஆனா கிருஷ்ணர், நான் தூது வந்தவன், என் வேலை வெற்றி பெற்றால் மட்டும்தான் உங்க உபசரணைகளை ஏத்துக்குவேன்னு இப்போ இந்த இரவை நான் விதுரர் வீட்டுல கழிக்கிறேன்னு கிளம்பி போயிடுவாரு. விதுரருக்கு பயங்கர சந்தோஷம். தனக்கு பிரியமான கிருஷ்ணர் தான் விருந்தினராக வந்ததை பெரும் பாக்கியமா நினைச்சாரு. அன்னைக்கு இரவை கிருஷ்ணர் விதுரர் வீட்டிலேயே கழிப்பாரு. மறுநாள் அரச சபையில கிருஷ்ணர் பாண்டவர்களுக்காக வாதாடினாரு. ஆனா துரியோதனன் ஒரு ஊசி முனை நிலத்தை கூட பாண்டவர்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு கிருஷ்ணரை அவமதித்து பேசிடுவாரு. கிருஷ்ணரும் யுத்தம் நிச்சயம்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாரு. கிருஷ்ணரோட தேரோட்டிக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு. அத கிருஷ்ணர் கிட்ட கேட்கவும் செஞ்சாரு. கிருஷ்ணா, நீங்க என்ன காரணத்துக்காக விதுரர் மாளிகையில தங்க முடிவெடுத்தீங்கன்னு கேட்பாரு. அதற்கு கிருஷ்ணர், அனைத்தும் நல்லதுக்கே, இதன் விளைவு இப்போ துரியோதனன் சபையில கொழுந்து விட்டு எரியும்னு பொன் சிரிப்போட சொல்லுவாரு. தேரோட்டிக்கு கிருஷ்ணரோட அடுத்த திட்டத்திற்காக நகர்த்தப்பட்ட காய் விதுரர்னு புரியும். அவர் சொன்ன மாதிரியே துரியோதன சபையில எல்லாரும் துரியோதனன் கிட்ட கெஞ்சுவாங்க. கிருஷ்ணர் பேச்சை கேட்டு போரை நிறுத்திடலான்னு வாதாடுனாங்க. அதுல விதுரர் குரல் தான் ஓங்கி ஒலிச்சுது. ஏற்கனவே துச்சாதனன் பாஞ்சாலிய மானபங்கம் படுத்தியும் பொழுது விதுரர் தட்டி கேட்டதும் பாண்டவர்களின் தூதுவரான கிருஷ்ணரை விதுரர் தான் வீட்டுல தங்க வச்சு உபசரணை செஞ்சதுன்னு துரியோதனனுக்கு விதுரர் மேல பல வெறுப்புகள் இருந்துச்சு. இதனால விதுரர் பாண்டவர்களின் கட்சின்னு நினைப்பாரு. இப்பவும் விதுரர் கிருஷ்ணர் பேச்ச கேட்டுக்கிட்டு போரை நிறுத்த வாதாடியதும் துரியோதனுக்கு கோபம் பொத்துக்கிட்டு வந்துச்சு. என்ன பேசுகிறேன்னு யோசிக்காம விதுரரை அவமானப்படுத்தி பேசிடுவாரு. குறிப்பா அவரை தாசி புத்திரன்னு திட்டி தீத்துருவாரு. பொறுமை இழந்த விதுரர் சபையில சபதம் எடுப்பாரு. உனக்கு அழிவு காலம் நெருங்கி விட்டது துரியோதனா. இனி உனக்காக நான் என் வில்லை எடுத்து போரிட மாட்டேன். அதே சமயம் நான் பாண்டவர்கள் பக்கமும் போக மாட்டேன். எனக்கு இங்கே இனிமே வேலை இல்லைன்னு தன்னோட சக்தி வாய்ந்த கோதாண்ட வில்ல உடச்செறிஞ்சிட்டு சபையில இருந்து கிளம்பி போயிடுவாரு. யுத்தம் முடியும் வரை அவர் யாத்திரையில இருந்து திரும்பவே இல்லை. இதுதான் கிருஷ்ணரோட அல்டிமேட் மாஸ்டர் பிளான் தான் சொல்லணும். விதுரர் வீட்டுல கிருஷ்ணர் தங்காம இருந்திருந்தா வில்ல உடைச்சி போர்ல கலந்துக்காம இருந்திருக்க மாட்டாரு. கண்டிப்பா துரியோதனன் பக்கம் நின்று போர் புரிஞ்சிருப்பாரு. விதுரர் வைத்த இந்த வில் தர்ம சக்கரம் கொண்ட மகாவிஷ்ணுவின் வில். அந்த வில்ல யாராலுமே வெல்ல முடியாது. போர்ல விதுரர் கோதாண்ட வில்லோட வந்து நின்று விட்டால் ஆணாகப்பட்ட அர்ஜுனனால கூட தான் வில்லான காண்டிபம் கொண்டு அவரை வெல்ல முடியாது.
போர் முடிவில் துரியோதனன் மரணப்படுக்கையில் கிருஷ்ணர் கிட்ட கேட்பாரு, விதுரர் போரில் கலந்திருந்தால் என்ன செய்திருப்பாய் கிருஷ்ணான்னு. அப்போ கிருஷ்ணர் நானே களத்துல இறங்கி போர் புரிஞ்சிருப்பேன்னு சொல்லுவாரு. விதுரரின் திறமை போர்க்களம் சந்திக்காமலேயே மறைஞ்சிடும். நன்றி.